ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ ஒரு சூப்பரான சப்பாத்தி அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டாக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஒரு நான்ஸ்டிக் பேனில் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் வச்சுருந்தேன். அதையுமே இது உள்ளே சேர்த்துட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். பன்னீரில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கிறதுனால இப்போ நான் வந்து சப்பாத்திக்கு சைடிஷாக இது வந்து செஞ்சிட்ருக்கேன். ஸோ நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இப்போ பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. அதை தனியாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அதே பேனில் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு குட்டியாக சாப் பண்ணி வச்சுருந்தேன் பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையுமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து ஆனியனுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நறுக்கி வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துட்டு இது வதங்கிறதுக்காக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். குடமிளகாயுமே ஒரு ஹாஃப் குடமிளகா மட்டும்தான் வச்சுருந்தேன், அதையுமே வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த வெஜிடபிள் வேணுமோ நீங்கள் அந்த வெஜிடபிள் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கேரட் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, லைட்டாக வதங்கினாலே போதும். இது கூட கொஞ்சம் நிறையவே நான் முட்டைக்கோசுமே வந்து சேர்த்துக்கிட்டேன். முட்டைக்கோஸ் சேர்த்துட்டு இதுவுமே வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ கெச்சப்புமே ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையுமே ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட ஸ்பைசஸ் வந்து பார்த்திங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இது நான் சேர்த்துருக்கேன். இதே ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இதில் நான் வந்து குடமிளகாய் சேர்த்துருக்கேன்னா எனக்கு நான் அதுவுமே சேர்த்துக்கவே இல்லை. இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீரையுமே சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட லைட்டாக புதினா மல்லி எல்லாம் தூவிட்டு நீங்கள் இறக்கினீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். சரி, சப்பாத்திக்கு இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நான் வீட்டில் வந்து செஞ்சுருந்தேன். வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்ருந்தாங்க. இது சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்து செய்யும் போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது இதுக்கப்புறம் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.